Welcome to my YouTube channel. இரண்டாம் நாள் தேவன் படைத்தவை. உங்கள் பார்வைக்கு வீடியோ முழுவதும் பாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றும் சொன்னார். ஆதியாகமம் ஒன்று ஆறு. தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவிற்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவிற்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. ஆதியாகமம் ஒன்று ஏழு. தேவன் ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி இரண்டாம் நாளாயிற்று. ஆதியாகமம் ஒன்று எட்டு. தேவனே உமக்கே மகிமை உண்டாவதாக. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வருகை.